வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை கவலை ஒழிப்பதற்கான ரகசியங்கள். இந்த கவலை என்பது ஒரு கற்பனையான ஒரு தடை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. மனதிலே ஒரு கற்பனையாக ஒரு தடையை நாம உருவாக்கி கொண்டு அதை மீண்டும் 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 சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த கவலையாக இருக்கிறது. இப்போ கவலை என்று சொல்லும் பொழுது அதில் இறந்த காலம் மட்டுமே இருக்கும். அதில் நிகழ்காலம் என்பது இல்லை, எதிர்காலம் என்பதும் அதில் இல்லை. எதிர்காலமாக மாறும் பொழுது அது பயம் என்ற ஒரு உணர்வாக மாறிவிடும். அது கடந்த காலம் கடந்த காலமாகவே இருக்கும் பொழுதுதான் அது கவலை என்று ஆகிவிடுகிறது. ஒரு கடந்த காலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நடந்து முடிந்த நிகழ்ச்சி ஏதேனும் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. நடந்து முடிந்தது முடிந்து விட்டது. இப்போ அந்த நிலையில் இருக்கக்கூடியதை அதை நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு காரணம் என்ன என்று தெரிந்து கொண்டு அடுத்து நடக்காமல் பார்த்து கொள்ளத்தான் முடியுமே தவிர நடந்ததை எதுவுமே நாம் செய்ய முடியாது. அப்படி என்று சொன்னால் நடந்ததை நினைத்து கொண்டே இருப்பது தானே கவலையாக இருக்கிறது. இந்த நினைத்து கொண்டே இருப்பதனால் என்ன பயன் வருகிறது என்று பார்த்தால் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ இது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று maharishi சொல்லுகிறார். வேற எதையும் ஒழித்தல் என்று சொல்ல மாட்டார். இது ஒன்றை மட்டும்தான் ஒழித்தல் என்று சொல்லுகிறார். அப்போ இதை ஒழிப்பதற்கு முதல்ல என்ன என்ன வேண்டும் என்று சொன்னால் ஒரு புரிதல் வேண்டும், அவ்வளோதான். A simple understanding is wisdom என்று சொல்வார்கள். அதுபோல ஒரு புரிதல் தான் நமக்கு வேண்டும். என்ன புரிதல்? வாழ்க்கையை பற்றிய புரிதல் இருந்தாலே இந்த கவலை என்பது ஒளிந்து விடும். அப்போ இப்போ நமக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரியவில்லை. அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பதனால் தான் இந்த ஒவ்வொரு உணர்வுகளும் சரி, இப்போ இந்த கவலைகளில் நான்கு விதமான கவலைகள் என்று சொன்னார்கள் அல்லவா? நான்கு விதம் என்று சொன்னாலும் அதில் அந்த முதல் ரகத்தில்தான் பெரும்பாலான கவலைகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது தேவைக்கும் இருப்புக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பதுதான் கவலை என்று பார்த்தோம். இப்படிப்பட்ட கவலையைத்தான் சமுதாயத்தில் பெரும்பாலான மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பங்கள் கவலையில் இருப்பதற்கு காரணம் இந்த ஒரு காரணமாகத்தான் இருக்கிறது. ஆனால் மிகவும் வருந்தத்தக்க விஷயம் என்று சொன்னால், பல நாடுகள் இப்பொழுது இதே நிலையில் சென்று கவலை என்ற ஒரு நிலைக்கு அந்த சமுதாயத்தையே தள்ளக்கூடிய நிலைக்கு வருகிறது. அப்போ தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்று சொல்லுகிறது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுது? பற்றாக்குறை பட்ஜெட்டு தான் போடுது. அப்போ இருப்பு என்ன, தேவை என்ன? அப்போ அதை பார்க்கறதே இல்லை. கடன் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அப்போ தேவையில்லாததை செய்வது என்ற ஒரு நிலை தான் இருக்கிறது. அப்போ தேவை என்றால் என்ன? இப்போ கடைசியில் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கவலையை ஒழிப்பதற்கான ரகசியம் என்று இன்னைக்கு சொல்கிறோம். இதில் அடிப்படை ரகசியம் என்ன என்று சொன்னால், தேவைகள் மூன்று என்பதை தெரிந்து கொண்டாலே இந்த கவலை ஒழித்து விட முடியும், அது ஒழிந்து விடும். அப்போ தேவை என்பதை சரியாக மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இந்த சமுதாயம் மனிதனுக்கு எது தேவை என்று உணர்த்தவில்லை. ஒரு காலத்திலாவது ஒரு அத்தியாவசிய தேவைகள் என்று ஒரு வார்த்தையாவது சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உணவு, உடை, இருப்பிடம் என்று இதை அத்தியாவசிய தேவை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி என்றால் மற்றதெல்லாம் அனாவசிய தேவை என்று ஆகிவிடுகிறது. இப்போ அத்தியாவசிய தேவை என்று அது மூணையும் சொல்கிறதே இல்லை. இப்போ மனசில் எதெல்லாம் நினைக்கிறானோ அதெல்லாம் அத்தியாவசிய தேவைன்றான். ஏன்? எல்லாரும் வச்சுருக்கான், நானும் வச்சுருக்கணும். அப்போ இப்போ என்னாச்சுன்னா, சமுதாயத்தில் மக்கள் எல்லாம் எதையெல்லாம் அனுபவிக்கிறார்களோ அதெல்லாம் அத்தியாவசிய தேவை என்று சொல்கிறார்கள். ஏன் இப்படி சொல்ல வேண்டும்? அவர்கள் கேட்கிறார்களே, ஒன்றை இது கூட இல்லையா, ஒன்றை அது கூட இல்லையா, ஒன்றை கார் கூட இல்லையா, உங்கள் வீட்டில் புரிஞ்சு கூட இல்லையா? இப்போது உங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கே வழி இல்லையா, உணவு இல்லையா அப்படின்னா அடுத்தவர்கள் கேட்கறது ரைட். இப்போது அனாவசியத்தை முழுவதும் உங்கள்கிட்ட இல்லையா இல்லையா என்று சமுதாயம் கேட்பதாக பழக்கி வைத்திருக்கிறார்கள். சரி, அந்த கேட்பதற்கு இவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஐயோ அவங்க கேட்டாங்களே, இவங்க கேட்டாங்களே, இது எல்லாத்தையும் கடன் வாங்கியாவது நாம் வாங்கிவிட வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய மனித சமுதாய குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது. அவ்வளவும் கடன் என்ற நிலையில் போய் சிக்கி கவலை என்ற சிக்கலில் தான் போய் மாட்டிக்கொண்டிருக்கிறது.
அப்போ இதுக்கு காரணம் தேவை என்பதை உணராதது ஒன்று. இதை உணராமல் சமுதாயத்தில் இவர்கள் சொல்வதற்கு நாம் அதை மதிப்பு கொடுத்து அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய என்ற ஒரு நிலை என்று ஒன்று உண்டு. இப்போ என்னென்னா, நாம் தேவையை உணர்ந்து கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிறர் என்ன சொன்னாலும் அதை பற்றி நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நாம் தேவையை உணர்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இல்லையான்னு அவங்க கேட்கறதுக்காக நான் வாங்கணும் என்று என்ன அவசியம் இருக்கிறது? அது தேவையில்லாத லிஸ்ட். இப்போ தேவையில்லாத ஒரு பொருள்கள் இருக்குல்ல, அதை இந்த சமுதாயம் கேட்கிறது என்று சொன்னால் அதை அலட்சியப்படுத்த வேண்டிய ஒரு புரிதல் நமக்கு வேண்டும். அந்த தைரியம் நமக்கு வேண்டும், அந்த துணிவு நமக்கு வேண்டும். அப்படி இல்லைன்னா கவலை ஒழிக்க முடியாது. இந்த தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளியை எப்படி பூர்த்தி செய்கிறான் மனிதன்? கடன் என்ற ஒன்றில் தான் பூர்த்தி செய்கிறான். அப்படித்தானே பூர்த்தி செய்கிறான். அப்ப உண்மையான தேவைக்கு கடன் வாங்குறானான்னு பாருங்க, இல்லை. இப்ப தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி, தேவை என்பது உண்மையான தேவை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருப்பு இவ்வளவுதான் இருக்கிறது என்று சொன்னால் இந்த உண்மையான தேவையை இந்த இருப்பை கொண்டு எப்படி சரி செய்து கொள்வது, நாம் அதை சமன் செய்து கொள்வது என்ற ஒரு நிலைக்கு வந்து விடலாம். அவ்வளவுதான். இன்னொன்று என்னென்னா, இந்த தேவைக்கும் இருப்பு, உண்மையான தேவைக்கும் இருப்புக்கும் என்ற இடைவெளியில் யாரும் கடன் வாங்கியதாக தெரியவில்லை. உண்மையான தேவை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு பொருளே இல்லை என்று சொன்னாலும் யாசகம் எடுத்து அதை நிறைவேற்றிக் கொள்கிறோம், அவ்வளவுதானே, அவ்வளவுதான். ஆனால் இந்த தேவையற்ற பொருள்களைத்தான் கடன் வாங்கி வாங்குகிறோம். நீங்கள் இந்த சிந்தனையில் நீங்கள் செய்ய வேண்டியது, பலரிடம் கேட்டு பாருங்கள். தேவைகள் மூன்று என்பதற்காக கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்க யாராவது இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்கள். ஒருத்தர் கூட இருக்க மாட்டார். எல்லாமே தேவையில்லாததுக்கு கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ இப்போ என்ன ஆச்சு? இது எல்லாமே ஒரு ஒரு நடந்து முடிந்த ஒரு நி நிகழ்வு. அதை நினைத்து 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 கவலைப்படக்கூடிய ஒரு நிலை. அப்போ இந்த கடன் என்று சொன்னால் அதை அடைக்கிற வரைக்கும் நினைத்து தானே ஆக வேண்டும். எப்படி இப்படி ஒரு கவலை இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, இந்த கடனை அடைப்பதற்கு அவரிடம் சொத்து இருக்கிறது, பொருள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் இதை எப்படி நாம் கொடுத்துட்டோம்னா, இப்போ ஒரு இடத்த வீட்டை விற்றுட்டு கடன் அடைக்கணும்னு வச்சுக்கோமே, சொந்த வீட்டை வித்துட்டோமேன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க இப்படிங்கிறதுக்காக அதையும் வைத்துக்கொண்டே கடனை வைத்துக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர். இது பாரம்பரிய வீடு, இந்த நகையை எப்படி நம்ம விற்கிறது, விற்றுட்டா வாங்க முடியாது. ஆனால் அந்த கடனை வைத்துக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருந்தால், ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுது, அதை அதையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தே தீருகிறது தீருகிறது. அப்போ மனிதனுடைய அந்த ஒரு அறியாமை என்பது எவ்வளவு உச்சகட்டமான நிலையில் இருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்கிறோம். ஆக கடன் இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா? இந்த சிந்தனையில் ஒன்று கேட்டு பாருங்க, வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியும். எப்போ முடியும்? தேவைகள் மூன்று என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டவர்கள் கடனே இல்லாமல் வாழ முடியும் என்பது உண்மை உண்மை. நான் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்கள் இந்த எப்பொழுது இரண்டாம் நிலை அகத்தாய் பயிற்சி எடுத்தேனோ அன்றிலிருந்து கடன் வாங்குவதில்லை என்ற ஒரு முடிவு இன்றைக்கு வரை கடன் வாங்கி செய்ய வேண்டியது இருந்தால் அதை செய்வதில்லை. அப்படி ஒரு சூழ்நிலையே வரவில்லை. வரலன்னு சொன்னோம்னா எப்படின்னா, அப்படி அந்த தேவையில்லாததை அப்படி வாங்கித்தான் செய்ய வேண்டும் என்றால் அதை வாங்குவதே இல்லை, அதை செய்வதே இல்லை. அதனால தான் இதை நாம் நடைமுறைப்படுத்த முடிந்தது. ஆனால் இன்னொன்று என்னன்னு சொன்னால், இந்த சமுதாயம் என்ன நினைக்குமோ, அவர்கள் என்ன பேசுவார்களோ, இவர் என்ன பேசுவார்களோ, யார் எதை பேசினாலும் நான் எனது தத்துவத்தின் அடிப்படையில் தேவைகளை உணர்ந்த அடிப்படையில் நான் வாழ்ந்து கொள்கிறேன். நீங்கள் இதை சொல்வதற்காக நான் வாழ வேண்டிய இல்லை என்ற ஒரு தைரியத்தில் இருப்பதனால்தான் அது கடன் இல்லாமல் வாழ முடிந்தது. இது எல்லோருக்கும் முடியும் என்பதை பாருங்கள். இப்பொழுது எத்தனை உறவினர்களுக்காக இவர்கள் விசேஷம் நடத்துகிறேன் என்று பல லட்சத்தை கடன் வாங்குகிறார்கள். கடன் கட்ட முடியவில்லை. இந்த உறவினர்களெல்லாம் வந்து அந்த கடனை கட்டுவார்களா? இல்லையே. எதற்காக அதை செய்ய வேண்டும்? அதற்குரிய தாற்பயம் என்ன? இந்த விசேஷம் நடத்துறீங்களே, இதுக்குரிய காரணம் என்ன? இது ஏன் இப்படி செய்யணும்? ஏன் இது மாதிரி செஞ்சாதான் நடக்குமா? கேட்டால் எல்லாரும் செஞ்சுட்டாங்க, நாம செய்யலைன்னா. இப்போ இந்த கவலை என்பது ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் உறவுக்காகவும் நட்புக்காகவும் இவங்களுக்காகத்தான் இவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நாம் தத்துவத்தில் தெளிவு வந்து விட்டால் முதலில் இந்த ஊர் உலகம் என்பதை என்ன பண்ணணும்? உதாசீனப்படுத்த வேண்டும். அவ்வளோதான். இது ஊர் உலகத்தை எல்லாம் சமுதாயத்தை உதாசீனப்படுத்தணும்னா, சமுதாயத்தில் இன்னைக்கு சிந்தனையில் சொல்லியிருக்கிற மாதிரி சமுதாயத்தில் நம்ம ஒத்து வாழ்கிறதுங்கிறது என்னென்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க ஊரோட ஒட்ட ஒழுகல் அப்படின்னா என்ன, அது புரிந்து கொள்ளுதல் தப்பாக இருக்கிறது. ஊரோட ஒட்ட ஒழுகல் தான் யாருக்கு துன்பம் கொடுக்காமல் இருக்க அப்படிங்கிறது தான்.
அதே போல் கடமை என்ற அடிப்படையில் நாம் அதை திருப்பி கொடுக்க வேண்டும். நீங்கள் தேவைகளை உணர்ந்தவர்களுக்கு கடமை குறைந்து விடும். நன்றாக பாருங்கள், தேவையை உணர்ந்து எவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவன் சமுதாயத்திலிருந்து பெறக்கூடிய கடன் குறைந்து விடுகிறது. அப்போ கடனை திருப்பி செலுத்துவது சுலபமாக இருக்கும். மகரிஷியினுடைய இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற ஒன்றில் அந்த தேவைகள் மூன்று ஒன்று மட்டுமே இந்த சமுதாயத்தை மாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு பவர்ஃபுல் தத்துவம். அப்படியான ஒரு ஒரு அந்த அந்த ஒரு தத்துவம் இந்த சமுதாயத்தை மாற்றும். ஆனால் இங்கு பல நாடுகள் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எப்பொழுது இதெல்லாம் மாற்றம் வருவது, எதை செய்வது என்ற அடிப்படையில் நாம் இதை சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்தது எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும். இது டோட்டலி இது எக்கனாமிக்கல் இல்லை, இது வந்து ஒரு மன உணர்வு சார்ந்த விஷயமாக இருக்கிறது. எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும். ஏன் எதிர்பார்ப்பு? எதற்காக எதிர்பார்ப்பு? இந்த எதிர்பார்ப்பு முழுவதும் தேவையை அடிப்படையாக கொண்டு எங்கேயாவது எதிர்பார்ப்பு இருக்கிறதா? எதிர்பார்ப்பு என்பது தேவையில்லாததுக்குத்தான் எதிர்பார்ப்பு, சௌகரியத்துக்கு எதிர்பார்ப்பு, ஆடம்பரத்துக்கு எதிர்பார்ப்பு, அடுத்தவர்களுக்காக எதிர்பார்ப்பு. இப்படி எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பும் எப்போ முடியும்? எப்போ இல்லாமல் இருக்க முடியும்? தேவைகள் மூன்றை உணர்ந்து கொண்டால் எதிர்பார்ப்பு என்பது இல்லை, என்பது இல்லை. அப்போ எல்லாத்துக்குமே அடிப்படை ரகசியம் என்னவா இருக்கிறது? தேவைகள் மூன்றை நிறைவேற்றிக் கொள்வதுதான். நமது எண்ணங்களுக்கும் பிறர் எண்ணத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் அதை இந்த சமுதாயம் என்ற ஒரு சமுதாயத்துக்காக என்ற அடிப்படையில் இவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு தனி மனிதன் அவன் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு இருக்கக்கூடிய தெளிவு வேண்டும். இன்னொன்று maharishi சொல்லுவார், தெளிவு வந்தபின் துணிவு வேண்டும் என்று சொல்லுவார். அந்த துணிவு வந்தால்தான் இதை ஒழிக்க முடியும். அதே போல் இவற்றையெல்லாம் நினைத்து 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 இப்போ பாருங்க, இந்த கவலை தானாக வருகிறதா? கவலை என்பது ஒரு எண்ணம் என்று வைத்துக்கொள்வோம். இது தானாக வருகிறதா, நாம சிந்தித்து சிந்தித்து அதை நாம் இப்போ அது தாட்டாக வருதா திங்கிங்காக வருதா அப்படின்னு பார்த்தோம். இது தாட்டாக வருதுன்னு வச்சுக்கோங்க. கவலை என்பது எனக்கு எண்ணமாக வந்து கொண்டே இருக்கிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். நாம் அதை நினைக்கல, ஆனால் அந்த எண்ணம் வருகிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். அதை அப்படியே விட்டு விடுங்கள். அதை அதற்கு மதிப்பளிக்காமல் நாம் அப்படியே விட்டுவிட்டால் அது என்ன ஆகிரும்? வெளியிலே போய்விடும் போய்விடும். இந்த கவலை என்பதை நாம் மீண்டும் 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 சிந்தனையாக எடுத்து வைத்திருந்தால்தான் நம்மிடம் தங்குமே தவிர, அப்படி இல்லை என்று சொன்னால் அது தானாக ஓடிவிடும். தானாக தோன்றக்கூடிய எண்ணங்கள் தானாக ஓடிவிடும். அப்போ அந்த அடிப்படையில் நாம் எடுத்து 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 சிந்திக்கக்கூடியது தான் அதிகமாக இருக்கிறது. இப்போது மனதில் நிறைய பிளாக்குன்னு சொல்கிறாங்க. என்ன என்ன இருக்கிறது மனதில் இருக்கக்கூடியது அனைத்தும் நாம் ஒரு முறைக்கு பல முறை அதை சிந்தித்து அதை ஏன்னா அதுக்கு வலு ஏற்றி விடுகிறோம். அதுதான் அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த கவலை என்பதை அது ஒரு எண்ணமாக வருகிறது என்று சொன்னால் அதை அப்படியே அதை அலட்சியப்படுத்தி அப்படி விட்டுவிடலாம். இதை ஒழிப்பதற்கு maharishi நான்கு விதமான வழிகளும் சொல்லியிருப்பார்கள். இருந்தாலும் நமக்கு புரிதலினால் வரக்கூடியதுதான் கவலை என்பது. இனிமேல் வராமல் பார்ப்பது. கவலை ஒழிக்கிறதுன்னா இனிமேல் வராமல் அதை காத்துக்கொள்வது என்பது ஒரு பகுதியாக இருக்கிறது. இருக்கக்கூடிய கவலையை எடுப்பது அது இன்னொரு பகுதியாக இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையிலே நாம் அங்கே மனதுக்குள்ளாக அது இருக்கும், இருந்தாலும் அதை மீண்டும் மீண்டும் எண்ணமாக, அதாவது சிந்தனையாக எடுத்து அதை செய்வதை விடுத்து நாம் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை நாம் மாற்றிக்கொள்தல் என்பது ஒரு புறம் இருந்தாலும், புரிதலினால் தத்துவத்தை உணர்ந்து இதனுடைய உண்மை தத்துவம் இதுதான் என்பதை உணர்ந்து தெளிவு வரும் பொழுது இந்த கவலை என்பது ஒளிந்துவிடக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆக இந்த கவலை என்பது ஒழிக்கக்கூடியது, ஒழிக்க முடியும் என்பது அந்த அளவுக்கான தத்துவத்தை maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு வகையிலே நமது tamil anandha yogam அதை பல்வேறு கோணங்களிலே நாம் சொல்லிக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் கவலை ஒழிக்கும் ரகசியத்தை உணர்ந்து கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.